ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மானிடைசேஷன் ஆன சேனலாக இருந்தாலும் சரி, இல்லாத சேனலாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தகவல் அப்படின்னா, எவ்வளோவுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா, லோதி ரோடு க்ரீன் பஸ் அப்படின்னு அந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 325 பேர் வந்து இன்னி வரையும் வந்து பார்த்துருக்காங்க. 17 நிமிஷம் வந்து 36 செகண்ட் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரெண்டாவது இந்த வாரத்தில் ரெண்டாவது இடத்துல இது இருக்குது. அதாவது $1 கொடுத்துருக்காங்க. $1 வந்து கிடச்சிருக்கு. அதாவது 17 நிமிஷம் நம்ம போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட $1 வந்து கிடச்சிருக்கு. 300 பேர் பார்த்ததுக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு $1 கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகமானது தான் கொடுத்துருக்காங்க. 17 நிமிஷம் வந்து நிறைய நிறைய போடக்கட நமக்கு வந்து நிறைய தருவாங்க. அதனால் நிறைய வந்து கிடச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிளைமேக்ஸ் அர்ஜுன் அப்படின்னு அதில் வந்து பார்த்திங்கன்னா அது $1.50 கிடச்சிருக்கு. 1.61 கிடச்சிருக்கு. அதில் வந்து 3600க்கு மேலே தான் வந்து பார்த்துருக்காங்க. 3600 பேர் பார்த்ததுக்கு தான் 1 புள்ளி, ஏன்னா அது வந்து நிமிஷம் வந்து கம்மி. பார்த்தீங்கன்னா 3939, அதான் கிட்டத்தட்ட 4000க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா $1.50 வந்து கிடச்சிருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தா 2.49 அப்படின்னால கிடச்சிருக்கு. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. அது 17 நிமிஷம் 300 பேர் தான் பார்த்ததுக்கு வந்து $1 கிடச்சிருக்கு. இதில் 4000 பேர் பார்த்ததுக்கு பாருங்க, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா $1 $1.50 தான் வந்து கிடச்சிருக்கு. இப்படி வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் சேனலை வந்து லைக் போட்டுக்கோங்க. Thank you.